வணக்கம் நண்பா. இன்னைக்கு வந்து நம்ம என்ன பார்க்க போறோம்னு வந்து பார்த்தீங்கன்னா, ஹவுஸ்டார்ஃப் டைமென்ஷன்ற ஒரு விஷயத்தை வந்து பார்த்தீங்கன்னா பார்க்க போறோம். பிக்சர்ல வந்து பார்த்தீங்கன்னா, நீங்க ஒரு ட்ரையாங்கிள் வந்து பார்த்தீங்கன்னா பார்ப்பீங்க. இந்த ட்ரையாங்கிள்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா, ஏகப்பட்ட ட்ரையாங்கிள்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கும். அதாவது ஸ்மூத்தா வந்து பார்த்தீங்கன்னா இருக்கும். அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ராக்டல்ஸ்னு சொல்லுவாங்க. இந்த ட்ரையாங்கிளுக்கு பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பைரன்ஸ்கி ட்ரையாங்கிள் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லுவாங்க. இந்த ட்ரையாங்கிளோடைய டைமென்ஷன் எவ்வளோன்னு கேட்டால் நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா 2 டைமென்ஷன்ஸ்னு வந்து பார்த்தீங்கன்னா சொல்லுவீங்க. பட் இந்த ட்ரையாங்கிளோட டைமென்ஷன் பார்த்தீங்கன்னா அது கிடையாது. எப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ நம்ம எக்ஸாம்பிளுக்கு 1 டைமென்ஷன் மட்டும் எடுத்துப்போம். 1 டைமென்ஷன்றது ஒரு லைன் மட்டும் தான். அந்த லைன் வந்து பார்த்தீங்கன்னா 2 சென்டிமீட்டர்ஸ் மட்டும் இருக்கட்டும். அந்த 2 சென்டிமீட்டர் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எதால பவர் பண்ண போறோம்னா டைமென்ஷனால வந்து பார்த்தீங்கன்னா பவர் பண்ண போறோம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா 1 dimension. So 2 to the power 1ன்றது வந்து பார்த்தீங்கன்னா 2ன்ற ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்கும். அது வந்து பார்த்தீங்கன்னா இந்த லைனோட லென்த்தை வந்து பார்த்தீங்கன்னா காட்டும் 2 சென்டிமீட்டர்னு. இப்போ வந்து நம்ம 2 டைமென்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா பார்க்கலாம். 2 டைமென்ஷனில் வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து ஸ்கொயர் எடுத்திருக்கேன். உங்களுக்கு பிடிச்ச ஷேப்பை நீங்கள் எடுத்துக்கலாம். இந்த ஸ்கொயரை வந்து பார்த்தீங்கன்னா எல்லா சைடுமே 2 சென்டிமீட்டர்ஸை வச்சு வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து ட்ரா பண்ணியிருக்கேன். இப்போ இந்த 2 சென்டிமீட்டரை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எதால பவர் பண்ண போறோம்னா டைமென்ஷனால வந்து பார்த்தீங்கன்னா பவர் பண்ண போறோம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா 2 டைமென்ஷன். அப்போ 2 to the power 2ன்றப்ப வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா 4ன்றது வந்து பார்த்தீங்கன்னா கிடைக்கும். இந்த 4ன்றது வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஸ்கொயரோடைய ஏரியா. அதே மாதிரி நம்ம 3 டைமென்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா எடுத்துக்கலாம். இந்த 3 டைமென்ஷனில் வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து ஒரு கியூப் வந்து பார்த்தீங்கன்னா வரைஞ்சிருக்கேன். இந்த கியூப் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா சைடும் வந்து பார்த்தீங்கன்னா 2 சென்டிமீட்டர்ஸால தான் வந்து பார்த்தீங்கன்னா வரைஞ்சிருக்கேன். அப்போ வந்து என்ன நடக்கும்னா 2 to the power 3, அதாவது டைமென்ஷன்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கியூப் பண்ணுறோம். அப்படி பண்ணுறப்ப என்ன ஆன்சர் வந்து கிடைக்குதுன்னா நம்மளுக்கு வந்து 8ன்றது வந்து பார்த்தீங்கன்னா கிடைக்குது. 8ன்றது வந்து பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கிற வால்யூமை வந்து பார்த்தீங்கன்னா காட்டுது. பட் இங்கே எல்லாமே நம்ம 2 சென்டிமீட்டர் வந்து பார்த்தீங்கன்னா வரைஞ்சிருக்கோம். 2 சென்டிமீட்டரில் வரைஞ்சதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டைமென்ஷனால வந்து பார்த்தீங்கன்னா பவர் பண்ணியிருக்கோம். அதுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஆன்சர் கிடைச்சிருக்கு. இதே மாதிரி இப்போ நம்மளுடைய ஸ்பைரன்ஸ்கி ட்ரையாங்கிளை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து எடுத்துக்க போகிறோம். இந்த ட்ரையாங்கிள் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து எல்லா சைடும் வந்து பார்த்தீங்கன்னா 2 சென்டிமீட்டர்ஸ் வச்சு வரைஞ்சிருக்கேன். அதுக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ட்ரையாங்கிள்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கு. இப்போ இதோட டைமென்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு எவ்வளோன்னு தெரியல. அதை வந்து நம்ம டின்னு எடுத்துக்குவோம். So 2 to the power d அப்படின்ற வேல்யூ வந்து பார்த்தீங்கன்னா 2 to the power d is equal to 3ன்ற value எடுத்துக்க போகிறேன். எதுக்காக 3ன்னு கேட்டிங்கன்னா அந்த பெரிய ட்ரையாங்கிள்குள்ளே பாருங்க, எல்லா ட்ரையாங்கிளும் 3 3 டைம்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரிப்பீட் ஆயிருக்கும். ஸோ அந்த வேல்யூ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம 3ன்னு எடுத்துக்கிறோம். இப்போ வந்து இந்த டின்றது வந்து பார்த்தீங்கன்னா டைமென்ஷன். ஆனால் நமக்கு வந்து டைமென்ஷனோட வேல்யூ வந்து பார்த்தீங்கன்னா தெரியல. ஸோ இந்த டியை கண்டுபிடிக்கணும்னா நம்ம மேத்தமெட்டிக்கலாக என்ன யூஸ் பண்ணுவோம்னு பார்த்தீங்கன்னா லாக் வந்து பார்த்தீங்கன்னா யூஸ் பண்ணுவோம். அதை லாகரிதம்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா யூஸ் பண்ணுவோம். அது எப்படி நடக்கணும் வந்து பார்த்தீங்கன்னா d is equal to log to the power 3 to the base 2ன்ற வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து எடுப்போம். இதை வந்து நீங்கள் கால்குலேட்டர் யூஸ் பண்ணி வந்து பார்த்தீங்கன்னா சால்வ் பண்ணிக்கலாம். இப்படி சால்வ் பண்ணுறப்ப நம்மளுக்கு என்ன ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா கிடைக்கணும் வந்து பார்த்தீங்கன்னா 1.585ன்ற ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா கிடைக்கும். இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ட்ரையாங்கிளோடைய டைமென்ஷன். இப்படி தான் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பைரன்ஸ்கி ட்ரையாங்கிளுக்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து டைமென்ஷன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கண்டுபிடிப்போம். இப்படி கண்டுபிடிக்கிறத தான் நம்ம என்னன்னு சொல்லுவோம்னு வந்து பார்த்தீங்கன்னா ஆஸ்ட்ராஃப் டைமென்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லுவோம். இதை கண்டுபிடிச்சது யாருன்னு வந்து பார்த்தீங்கன்னா ஃபெலிக்ஸ் ஆஸ்ட்ராஃப்ன்ற ஒரு ஜெர்மன் மேத்தமெட்டிஷியன் தான் வந்து பார்த்தீங்கன்னா கண்டுபிடிக்கிறாரு. நன்றி.